இந்த விநாயகர் சதுர்த்தியில நான் விநாயகருக்கு இந்த மூன்று விஷயங்களை செய்ய தவறக்கூடாது அப்படின்னா என்ன செய்யணும்?
ஈஸியான ஒரு விஷயம்தான் மேம். குறிப்பிட்ட கால இடைவெளியில் ஏன் இதை வந்து இன்னைக்கு காலையில் வாங்கி ஈவினிங் கொண்டு போய் வைங்க, மூணு நாளில் கொண்டு போய் வைங்கன்னு சொல்கிறாங்கன்னா அதான் காரணம்.
ஆனா இந்த வருடம் வந்து இரண்டு நாட்கள் விநாயகர் சதுர்த்தி நாளா சொல்றாங்களே.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த வட்டம் செவ்வாய்க்கிழமை சங்கடஹர சதுர்த்தி அன்னைக்கு நீங்கள் போய் ஒரு சித்திரை தேங்காய் மட்டும் போட்டு வந்து உங்களோட காரியத்தை துவங்கி பாருங்கள், எல்லாமே வந்துட்டு எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்தால் கூட தீர்த்து வைப்பார் அப்படின்னு. நம்மளோட அலங்காரம்ன்றது நம்ம குழந்தைக்கு எப்படி அழகு பார்ப்போம் நம்ம வீட்டில், அது மாதிரி விநாயகருக்கு துண்டு கட்டுறது, கொடை வச்சு பார்க்குறது, நிறைய பார்த்தீங்கன்னா ஜுவல்ஸ் போடுறது, இதெல்லாம் நம்மளுடைய அலங்காரம் பண்ணி அவரை பார்க்கும்போது நமக்கு ஒரு திருப்தின்னு வச்சுக்கோங்களேன்.
திருவருள் டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட காதல் ஜோதிடர் ஈஸ்வரி அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. வாங்க அவங்க கிட்ட பேசிடலாம். வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம்ப்பா, நல்லா இருக்கேன்ப்பா, நீங்கள் எப்படி இருக்கீங்க?
ரொம்ப நல்லா இருக்கும். திருவருள் டிவிக்கு வந்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு, நீங்க வந்து இப்பதான் வந்திருக்கீங்க. ஸோ விநாயகர் சதுர்த்தி நாளைக்கு வருது இல்லையா? விநாயகர் சதுர்த்தியுடைய சிறப்பு அம்சங்கள் என்ன? இன்னைக்கு வந்து இந்த மூன்று விஷயத்த வாங்கியே ஆகணும், வாங்காம விட்டுறாதீங்க அப்படின்னா என்ன விஷயத்த சொல்லலாம்? விநாயகருக்கு இந்த நெய்வேத்தியங்களை படைக்காம விட்டுறாதீங்க அப்படின்னா எதை சொல்லலாம்?
விநாயகர் சதுர்த்திக்கு வந்து பெருசாக ரெஸ்ட்ரிக்ஷனே கிடையாது.
ஆ
எந்த ஒரு இதுவும் நீங்கள் கடைப்பிடிக்கணும்னு அவசியம் கிடையாது. ஏன்னா அவர் வந்து மண்ணை பிடிச்சி வச்சாலும் அங்கே வந்து உட்காந்துப்பார் இல்லையா? ஸோ அது மாதிரி ரொம்ப எளிமையான தெய்வம், எல்லாராலும் கொண்டாடக்கூடிய ஒரு தெய்வம் தான் அவர். யார் வேணாலும் எடுத்து கும்பிடலாம். மண்ணை ஏன் வந்துட்டு நம்ம எந்த ஒரு காரியம் ஆரம்பிக்கும் போது மஞ்சள் பிடிச்சி ஆரம்பிப்போம் பார்த்தீங்களா, அதுவே விநாயகர் அங்கே வந்து உட்காந்த மாதிரி ஒரு மண் எடுத்து வச்சு அதை வந்து பிடிச்சி உட்காந்து இவர் தான் விநாயகர் நம்ம கும்பிட்டா கூட அதுக்கான அருள் பாலிக்கக்கூடியவர் தான். பெருசாக எதையும் மக்கள்கிட்ட எதிர்பார்க்க மாட்டார். நம்ம மனசார என்ன எடுத்து செஞ்சாலுமே அதை ஏற்றுக்கூடிய மனப்பக்குவம்ன்றது அவருக்கு உண்டு. அதாவது நம்மள மாதிரியே ஒரு ஆள் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். கிட்டத்தட்ட என்னென்ன அவல் பொறி கடலை, ஏன்னா நல்ல சாப்பாடு பிரியர் இல்லையா அவர். தொந்தி பார்க்கும்போதே நமக்கு தெரியுது கண்டிப்பாக நல்ல சாப்பாடு பிரியர். ஸோ அவருக்கு வந்து அவல் பொறி கடலை நமக்கு வந்து ஒரு அருகம்புல் படைச்சு சாமி கும்பிட்டாலும் போதும். நம்ம வீட்டில் என்ன இருக்கோ அதை வச்சு சாமி கும்பிட்றோம் இல்லையா? ரொம்ப சிம்பிளான தெய்வம். எல்லா தெய்வத்துக்கும் அதை பண்ணணும் இதை பண்ணணும்னு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் ஃபாலோ பண்ணுவோம்ல. விநாயகருக்கு வந்து நம்ம பெருசாக பண்ண வேணாம். வெறும் அவல் பொறி கடலை வச்சு ஒரு அருகம்புல் சாத்தினாலே போதுமானது.
ம்
அதுவே ஒரு நிறைவு அப்படிங்கிறது. அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா நமக்கு நம்ம இஷ்டப்படி தான் எருக்கம்பூ மாலைன்றது நம்ம கண்டிப்பாக போடுவாங்க. நம்ம விநாயகர் சதுர்த்தி எடுத்துட்டோம் அப்படின்னா எருக்கம்பூ மாலை, அதே மாதிரி பார்த்திங்கன்னா வில்வ மா வில்வம் போடுறது, இது எல்லாமே ரொம்ப ஒரு நல்ல விசேஷத்தை கொடுக்கக்கூடியது. நம்மளுடைய திருப்திக்காக நம்ம பண்ணுறோம். அவர் எதுக்கு வச்சாலும் ஏற்றுப்பார் அப்படின்றதான் உண்மை. எல்லாத்துக்கும் முன்னாடி என்னென்னா நமக்கு சதுர்த்தின்றது மாதம் மாதம் வர்ற சதுர்த்தி இருக்குது, சங்கடகர சதுர்த்தி இருக்குது. நம்ம பொதுவாக சொல்லுவோம், ஏதாவது ஒரு காரியம் ஆரம்பிக்கணும் அப்படின்னா நீ போய் முதல் விநாயகரை வழிபட்டுட்டு ஆரம்பி அப்படின்னு.
ஆமா, முதற்கண் கடவுள் விநாயகர்னும் சொல்லுவாங்க.
கண்டிப்பாக அப்போ
அதனால நம்ம ஏதாவது எழுதணும்னா கூட ஊனா பிள்ளையார் சொல்லி போட்டு தான் ஆரம்பிப்போம்.
போட்டு தான் ஆரம்பிப்போம் இல்லையா?
ம்.
அந்த மாதிரி விநாயகருக்குன்னு ஒரு, அதாவது இன்றைய நாள் வந்து அவருடைய நாள்லேருந்து ஆரம்பிக்கிறோன்றப்போ புதிய துவக்கங்கள் எல்லாமே நாளைக்கு துவங்கலாம். விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு துவங்குறது இன்னுமே விசேஷம்னு சொல்லலாம். நிறைய நல்ல காரியங்கள்லாம் நடக்கிறதுக்கு இவரை கும்பிட்டுட்டு ஆரம்பித்தாலே எல்லாமே ஜெய ஜெகஜோதியாக நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. வெற்றி மட்டுமே நிச்சயம் அப்படின்றத சொல்லலாம். இப்போ பொதுவாகவே வந்து சதுர்த்தி நாள்லலாம் நம்ம போய் கோவிலில் வழிபடுவோம். நான் நிறைய பேருக்கு என்னோட கிளைண்ட்ஸ்க்கே ரெஃபர் பண்ணியிருக்கேன். சங்கடஹர சதுர்த்தி அன்னைக்கு நீங்கள் போய் ஒரு சித்திரை தேங்காய் மட்டும் போட்டு வந்து உங்களோட காரியத்தை துவங்கி பாருங்கள், எல்லாமே வந்துட்டு எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்தால் கூட தீர்த்து வைப்பார் அப்படின்னு. அப்போ இந்த விநாயகர் சதுர்த்தின்றது ரொம்ப ஸ்பெஷல்னு சொல்லலாம். ஸோ இந்த வருஷத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப சிம்பிளாகவே நம்ம கொண்டாடலாம், அதில் எதுவும் தவறு கிடையாது. நம்ம சொன்ன மாதிரி வீட்டில் இருக்கக்கூடிய இருக்கிற பொருள்கள் வெறும் அவல் பொறி கடலை என்னை பொறுத்த வரைக்கும் நான் அப்படி தான் வச்சு கும்பிடுவேன். ரொம்ப எதுலேயுமே இருப்பார் விநாயகர், கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. நம்ம எப்படி கும்பிட்டாலும் வருவார் அப்படிங்கிறது மாதிரி.
ஸோ விநாயகர் வந்து எல்லா இடங்களிலுமே இருக்காருன்னு சொல்லி சொல்லியிருக்கீங்க. நம்ம ஏதாவது ஒரு காரியம் ஆரம்பிச்சாலும் மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சு வைப்போம் அப்படின்றது எல்லா வீட்லேயுமே இருக்கும். நல்ல காரியம் ஆரம்பிச்சோன்னா மஞ்சள் பிள்ளையார் இருக்கும். ஏதாவது ஒன்று நோட்டில் எழுத போகிறோம் அப்படின்னா ஊனா போட்டு ஆரம்பிப்போம். அது ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த விநாயகர் சதுர்த்தியில நான் விநாயகருக்கு இந்த மூன்று விஷயங்களை செய்ய தவறக்கூடாது அப்படின்னா என்ன என்ன செய்யணும்?
ஈஸியான ஒரு விஷயந்தான் மேம். என்ன செய்யணும் அப்படிங்கிறப்போ இந்த பால் பருப்பு வச்சு நம்ம பாயசம் படைச்சு பார்ப்போம் பார்த்தீங்களா? பால் பருப்பு இதெல்லாம் வச்சு நமக்கு ஔவையார் பாட்டியே சொல்லி கொடுத்துட்டு போயிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி இவங்களுக்கு இதை வச்சாலும் போதுமானது, கண்டிப்பாக அது வைக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா சிகப்பு கலரில் கொடை வைப்பாங்க. நம்மளோட அலங்காரம்ன்றது நம்ம குழந்தைக்கு எப்படி அழகு பார்ப்போம் நம்ம வீட்டில், அது மாதிரி விநாயகருக்கு துண்டு கட்டுறது, கொடை வச்சு பார்க்குறது, நிறைய பார்த்தீங்கன்னா ஜுவல்ஸ் போடுறது, இதெல்லாம் நம்மளுடைய அலங்காரம் பண்ணி அவரை பார்க்கும்போது அவருடைய நம்ம நமக்கு ஒரு திருப்தின்னு வச்சுக்கோங்களேன். கிட்டத்தட்ட அவரை எப்படி நம்ம வீட்டில் ஒரு குழந்தைய அலங்காரம் பண்ணி பார்ப்போம்ல, அந்த மாதிரி பார்க்குறது. இது மட்டும் இல்லாமல் இப்போ எப்படி நம்ம செந்தூரம் வந்து ஆஞ்சநேயருக்கு உகந்ததுன்னு சொல்கிறோம் இல்லையா? ஸோ அந்த செந்தூரம் வாங்கி வச்சு வழிபடுறது ரொம்ப நல்ல சிறப்புன்னு சொல்லலாம்.
சரி பொழுது இப்போ விநாயகர் சிலையை வந்து விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு வாங்குவாங்க, மண் சிலை வாங்குவாங்க. வாங்கி வழிபட்டுட்டு வீட்டில் விநாயகர் சிலை அடுத்து இருக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்களே, அது உண்மைதானா? ஏன்னா விநாயகர் சிலை இருந்தால் அவருக்கு வந்து தினமும் பசிக்கும், நீங்கள் விநாயகர் சிலையை வைக்காதீங்க. விநாயகர் சதுர்த்தி முடிஞ்ச உடனேயுமே ஒரு ஒற்றை நாட்களில், அதாவது மூன்றாவது நாளோ இல்லை ஐந்தாவது நாளோ விநாயகர் சிலையை எடுத்துகிட்டு போய் எங்கேயாவது போய் வச்சிடுங்க, அப்படி இல்லைன்னா கரைச்சிடுங்கன்னு சொல்லுவாங்க. அது உண்மைதானா? ஏன் அப்படி சொல்கிறாங்க?
நிச்சயமா மேம். எப்பயுமே வந்து பார்த்தோம்னா இன்றைக்கி ஒரு நாள் நம்ம ரொம்ப விசேஷமாக அவருக்காக கொண்டாடுறோம். அவரை கூட்டிகிட்டு வந்து வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்து வாங்கி வச்சு அவருக்கு என்னென்ன பிடிக்குமோ அத்தனை பதார்த்தமும் வச்சு சாப்பிட வச்சு நம்ம அது ஒரு திருப்தி இல்லையா? நமக்காக ஒரு திருப்தியாக செய்யக்கூடிய ஒரு விஷயம். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த மண்ணுக்கு எப் மண் சிலை வாங்குறது நல்லது, கண்டிப்பாக வாங்கணும், எல்லாரும் வாங்குறது நல்லது. இல்லை நமக்கு அந்த பழக்கம் இல்லாட்டி கூட அந்த பழக்கத்தை ஏற்படுத்திக்கிறது ரொம்ப சிறப்பு. இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா எப்படி கூப்பிட்டாலும் நம்மகிட்ட விநாயகர் வரப்போகிறாரு, அதை நம்பி எத்தனை பேர் வந்து அவங்களுடைய புழப்புக்காகவே கா காத்துட்ருக்காங்களே, எனக்கு எப்படா அந்த விநாயகர் சதுர்த்தி அதுதான் எங்களுடைய வருமானம்னு அந்த ஒரு காரணத்துக்காகவே நம்ம அந்த விநாயகரை வாங்குறது ரொம்ப சிறப்பு. அது மட்டும் இல்லாமல் அன்றைக்கி அன்றைய நாளில் சில பேருக்கு பார்த்தீங்கன்னா அந்த ஒன்றாம் நாள்லேயே வந்துட்டு இன்றைக்கி காலையில் வைப்பாங்க, ஈவினிங் கொண்டுட்டு போய் கோயிலில் வைக்கிறக்கூடியவங்களும் இருக்காங்க. மூணாம் நாள் நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா மூணாம் நாள் வரைக்கும் அந்த மூணு நாளுமே அவங்களுக்கு காலையில் மதியானம் அந்த எப்படி நம்ம க கோயிலில் வந்து ஒரு பூஜைகள்லாம் வரைமுறைப்படி பண்ணுவோம் இல்லையா, அது மாதிரி இவங்களை வீட்டில் வச்சுருந்தோம் அப்படின்னா க ஒவ்வொரு நேரத்துக்கும் தகுந்த மாதிரி பூஜைகள் பண்ணி ஆகணும்.
ம்.
அதனால தான் வந்து நிறைய பேர் வச்சுக்கிறது கிடையாது. அன்னைக்கே கூட பண்ணியே ஆகணும்.
கண்டிப்பா பண்ணி பூஜைகள் கண்டிப்பா பண்ணி ஆகணும்.
அது எல்லா நாளும் நமக்கு கடைபிடிக்க முடியாது. இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா மண்ணில் வாங்கக்கூடிய விநாயகர் வந்து வீரல் விட்டுரும், குறிப்பிட்ட நாளுக்கு அப்புறம் அது உடஞ்சிரும். அது ஒரு மன கஷ்டத்தை ஏற்படுத்தும்.
விநாயகர் சிலை கையில வச்சுட்டு உடஞ்சா கூட அது நல்லது என்னன்னு சொல்றாங்களே.
கண்டிப்பாக இது வந்து ஒரு சிலர் வந்து பார்ப்பாங்க, கண்டிப்பாக ஐயோ என்னடா எனக்கு இப்படி உடஞ்சிருச்சு அப்படின்னு மாதிரி மன கஷ்டங்கள்லாம் அவங்களும் ஃபீல் பண்ணிக்கக்கூடிய நிலை இருக்கும் இல்லையா? குறிப்பிட்ட கால இடைவெளியில் ஏன் இது வந்து இன்னைக்கு காலையில் வாங்கி ஈவினிங் கொண்டு போய் வைங்க, மூணு நாளில் கொண்டு போய் வைங்கன்னு சொல்கிறாங்கன்னா அதான் காரணம். ஒருத்தர் வீட்டில் வச்சுட்டோம் அப்படின்னா அவருக்கு வந்து உயிரோட்டம் கொடுக்குற மாதிரி. அப்போ அந்த இடத்துல அவர் வந்து உட்காந்துப்பார். அவர் இருக்கிறாருன்னா அவருக்கு நேரத்துக்கு நம்ம சாப்பாடு கொடுத்து அவரை ரொம்ப பராமரிக்கணும், அவருக்கான அகவல் படிக்கணும், இதெல்லாம் பண்ணணும்.
இப்போ விநாயகர் சதுர்த்தி அப்படின்னா காலம்பர ஒரு நாளிகையில ஆரம்பிச்சு இரவு நேரங்கள்ல முடியும். ஆனா இந்த வருடம் வந்து இரண்டு நாட்கள் விநாயகர் சதுர்த்தி நாளா சொல்றாங்களே, என்ன நாளிகையில வருது, எந்த நாளிகையில ஆரம்பிக்குது, எப்போ அது முடியுது, எப்போ நம்ம வந்து விநாயகரை வழிபடணும்?
மேம் இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த வட்டம் செவ்வாய்க்கிழமை மதியமே உங்களுக்கு சதுர்த்தி திதி ஆரம்பிச்சிடும். ஸோ சதுர்த்தி திதி ஆரம்பிக்கும் போதே நம்ம அன்றைக்கி ஈவினிங்கே நம்ம வந்து சிலையெல்லாம் வாங்கிட்டு வந்து வச்சுக்கலாம். பட் காலம்பரை பண்ணுறது தான் ரொம்ப சிறப்பு. ஸோ காலையில் ஒரு ஒம்போதே காலிலேருந்து ஒரு பத்தே பத்தரை மணிக்குள்ளே அந்த மாதிரி பண்ணி அவங்க வழிபாடு வச்சாங்கன்னா ரொம்ப சிறப்புன்னு சொல்லலாம். இன்னும் வந்து பார்த்திங்க அப்படின்னா அன்றைக்கி சதுர்த்தி நாள் போயிடும். ஆனால் அன்றைய நாள் ஃபுல்லாகவே பார்த்திங்க அப்படின்னா அது சில பேருக்கு வந்து எனக்கு காத்தால பண்ணுறது பிடிக்காது, நான் ஈவினிங் பண்ணுறேன், மத்தியானம் படையல் பண்ணுறேன், படையல் போட்டு தான் எங்களுக்கு பழக்கம், சில பேர் ஃபாலோ பண்ணுவாங்க இல்லையா? ஸோ சதுர்த்தி நாள் அன்றைக்கி இருக்காது. ஆனால் காலையில் நீங்கள் சிலை வாங்கிட்டு வந்து வச்சுட்டிங்கன்னா கூட காலையில் ஒரு பூஜை பண்ணிட்டீங்கன்னா ஈவினிங் கூட நீங்கள் படையல் போட்டுக்கலாம்.
விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு இந்த மூன்று பொருட்களை வாங்கணும், விநாயகர் சதுர்த்தியோட சிறப்புகள் என்ன, விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு மண் சிலைகள் வாங்கணும் அப்படின்ற ஒரு தெளிவான விளக்கத்தை நேயர்களுக்காக கொடுத்திருக்கீங்க. ரொம்ப நன்றி.
நன்றி.